வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க இருக்கிற சொல்லு ஆங்கிலத்தில் யான், அதாவது நம்ம தமிழில் கொட்டாவின்னு சொல்கிறோம். அதுக்கு ஆங்கிலத்தில் யான், ஒய் ஏ டபிள்யூ என், யான் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கொட்டாவிலேருந்து, கொட்டாவி என்ற தமிழ் சொல்லிருந்து இந்த யான் என்ற சொல்ல எப்படி பிறந்திருக்குன்னு பார்ப்போம். கொட்டாவி, கோ இட்டாவி, கொட்டாவி அப்படியே இந்த வரி வடிவத்தில் எழுதியிருக்கு. டகர நகர திரிவு, அதாவது டி வந்து என்ன மாறும், எந்த அடிப்படையில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்து இரண்டு கூட்டி எழுதும்போது எப்படி எழுதுறோம்? பத்து ரெண்டு பன்னிரெண்டு அப்படின்னு எழுதுவோம். அதாவது இந்த டகரம் வந்து நகரமாக மாறிடும். புணர்ச்சி விதிப்படி இந்த டகரம் வந்து நகரமாக மாறிடும், பனிரெண்டு அப்படின்னு சொல்லுவோம். அதே போல் எட்டு நூறு, எட்டு நூறை எண்ணூறு அப்படின்னுவோம். அப்போது இந்த டகரம் நகரமாக மாறும், டி வந்து என்னா மாறிடும். இந்த அடிப்படையில் இந்த டி வந்து என்னா மாறி இருக்கு. மாற்றிட்டு இதை மூணு பிரிவாக பிரிச்சிருக்காங்க. ஒய் ஒன்று, ஏ டபிள்யூ இரண்டு, என் மூணு. இதை வரிசைப்படுத்தி கீழே எழுதினோம்னா யான் அப்படின்னு வரும். கொட்டாவின்ற தமிழ் சொல்லிலிருந்து யான் என்ற ஆங்கில சொல் பிறந்திருக்கு. உங்களுக்கு தெளிவாக விளங்கியிருக்குன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.